வணக்கம் ஐயா. பொதுவாக மக்கள் வந்து அவங்களுடைய ராசிக்கு அன்னைக்கு சந்திராசிரமமா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து அதற்குண்டான பழக்க அந்த செய்யக்கூடிய செயல்களை பற்றி அவங்க டிசைட் பண்ணுவாங்க. இதில் இந்த கேபி உயர்கணித தேவசார ஜோதிடம் சந்திராஷ்டமத்துக்கு என்ன வகையான ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுது, அது மக்களுக்கு எந்த வகையில் ஒரு துல்லியமான பலனை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க ஐயா.
ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்டீங்கம்மா சந்திராஷ்டமம் பற்றி. சந்திராஷ்டமம் அப்படின்னா ஒருத்தர் பிறந்த ராசியில் ஜென்ம ராசியிலிருந்து எட்டாவது ராசியில் சந்திரன் செல்லக்கூடிய காலம் வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. அது நம்ம கேபி உயர்கணித ஜோ தேவசார ஜோதிடத்தில் எப்படி சொல்கிறது அப்படின்னா ரொம்ப துல்லியமாக நம்ம சொல்ல முடியும். அதாவது எட்டாவது ராசியில் போனால் எல்லாத்துக்குமே சந்திராஷ்டமம்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒரு சரியான கருத்தும் அல்ல. அதாவது சந்திரன் மனதுக்கு காரகன். மனதுக்கு காரகன் வந்து கொஞ்சம் பாதிப்படைவார் அப்படின்னா அது எப்படிப்பட்ட அமைப்பு அப்படின்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஜாதகத்தில் நம்ம துல்லியமாக கணிச்சு அந்த ஜாதகத்தில் எட்டாம் பாவ உபநட்சத்திராதிபதி யாருன்னு பார்க்கணும். அந்த எட்டாம் பாவ உபநட்சத்திராதிபதி யாரோ அந்த எட்டாம் பாவ உபநட்சத்திராதிபதியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் செல்லக்கூடிய காலம் மட்டுமே சந்திராஷ்டமம் எனப்படும். அதுதான் ரொம்ப துல்லியமான ஒரு அமைப்பு. அதாவது எட்டாவது ராசியில் சந்திரன் போகிறது அப்படிங்கிறது ஒரு பொதுவாக எட்டாவது ராசியில் ரெண்டு ரெண்டே கால் நாளைக்கு ஒரு தடவை சந்திரன் நகர்ந்துக்கிட்டே இருப்பார். அதனால் அந்த ரெண்டே கால் நாளைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்கிறதெல்லாம் தவறான கூற்று. நம்ம கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தில் கரெக்டாக எட்டாம் பாவ உபநட்சத்திராதிபதியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் செல்லக்கூடிய காலம் மட்டுமே அவருக்கு சந்திராஷ்டமம். அதாவது அந்த நேரத்தில் சந்திரன் மனதுக்கு காரகன், எட்டாம் பாவம்ங்கிறது எதிர்மறையான சிந்தனைகளை தூண்டக்கூடிய ஒரு பாவம். அந்த பாவத்தை இயக்கக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போனார்னா மனநலங்கள் தடுமாற்றங்கள் ஏற்படும், மனநலத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படும், சரியான செயல்களை சரியாக திட்டமிட்டு மனதினுடைய அடிப்படையில் செயல்பட முடியாது. அதனால் அதுதான் சந்திராஷ்டமம். பொதுவாக எட்டாவது ராசிக்கு போனால் எல்லாம் சந்திராஷ்டமங்கிறது ஒரு தவறான கூற்று. அது வந்து ஒரு சரியான விளக்கமும் அல்ல. சரியான விளக்கம் என்பது எட்டாம் பாவ உபநட்சத்திராதிபதி தான். உதாரணமாக பாரம்பரியத்தை சொல்கிற மாதிரி இப்போ மேசராசி, மேசராசிக்கு வந்து எட்டாவது ராசியான விருச்சிக ராசியில் சந்திரன் போனால் சந்திராஷ்டமம் என்பது முழுக்க முழுக்க ஒரு தவறான ஒரு விஷயம். அதற்கு பதிலாக எந்த ராசியில் ஒருத்தர் வந்து எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம், அந்த ராசிக்காரருக்கு எட்டாம் பாவம் நம்ம உயர்கணித தேவசார ஜோதிட முறையில் கணிச்சோம்னா எட்டாம் பாவத்தை இயக்கக்கூடிய பாவ ஆரம்ப முனை உபநட்சத்திரமாக ஒரு கிரகம் வரும். அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் உதாரணமாக ஒரு செவ்வாய் வர்றார் அப்படின்னா அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. என்னென்ன நட்சத்திரம்? மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த மூன்று நட்சத்திரங்களில் சந்திரன் செல்லக்கூடிய காலம் அவங்களுக்கு மனநலத்தில் ஒரு சின்ன பிரச்சனை, மனசுக்கு எதிர்பாராத சம்பவங்கள், மனதுக்கு விரும்பாத விஷயங்கள் நடக்கணும், மனசு ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாது. ஆக அந்த நேரங்கள் வந்து அவருக்கு கொஞ்சம் மனம் தடு மனத்தடுமாற்றத்தை தருவதால் அதுவே முழுக்க முழுக்க முழுமையான ஒரு சந்திராஷ்டமம் எனப்படும். இதே போல் ஒவ்வொரு ராசியும் நீங்கள் கவனிக்கணும். ஒவ்வொரு ராசிக்கும் அந்த ஜாதகத்தை அவங்கவுங்க ஜாதகத்தை கண்டிப்பாக ஆராயணும். ராசியை மட்டும் ஆராயாமல் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஆராய்ச்சி செஞ்சு அந்த நம்ம கேபி உயர்கணித தேவசார ஜோதிட முறையில் துல்லியமாக கணித்து அதன் மூலமாக எட்டாம் பாவ உபநட்சத்திராதிபதி யார் என்று தெரிந்து கொண்டு அவருடைய மூன்று நட்சத்திரங்களில் சந்திரன் செல்லக்கூடிய காலங்கள் நிச்சயமாக மனத்தடுமாற்றத்தை தருவதால் அதுவே முழுக்க முழுக்க சந்திராஷ்டமம் எனப்படும். இதுதான் முழுக்க முழுக்க சந்திராஷ்டமம். அதே மாதிரி கெட்ட பலன்கள் தரக்கூடிய அதே சந்திராஷ்டமம் சுப பலன்களையும் தரும். அது எப்படி அப்படின்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் ரொம்ப பிரமாதமாக சிறப்பாக நல்ல தனத்தை தரக்கூடிய நிலையில் இருக்குன்னா அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் செல்லக்கூடிய காலம் செல்வாஷ்டகம்னு சொல்லலாம். அதாவது நிறைய தனங்கள் கிடைக்கும். அதனால் அந்த நேரத்தில் நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். அவங்க நினச்ச நெ நினச்ச விஷயங்கள் நடக்கும். பொருளாதாரம் சார்ந்து அவங்க நினச்ச விஷயங்கள் நடக்கும். ஆக இங்கே சந்திராஷ்டமம் என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று நல்ல நிலையையும் தரும், இன்னொன்று பாதிப்பான நிலையையும் தரும். எட்டாம் பாவ உபநட்சத்திராதிபதியின் நட்சத்திரத்தின் மேல், மீண்டும் மீண்டும் வலிமையாக சொல்கிறேன், ஒருவருடைய ஜாதகத்தை முழுமையாக நம்ம கேபி உயர்கணித தேவசார ஜோதிடர் மூலமாக கணித்து துல்லியமாக கணித்து அதில் எட்டாம் பாவ உபநட்சத்திராதிபதி எந்த கிரகம் என்று கா பார்த்து அந்த கிரகத்தின் நட்சத்திரத்தில் சந்திரன் செல்லக்கூடிய காலம் மட்டுமே சந்திராஷ்டமம் எனப்படும். மனதிற்கு கொஞ்சம் தொந்தரவான காலமாக அமையும் அது. இதுதான் முழுக்க முழுக்க மிகச் சரியான சந்திராஷ்டமம் எனப்படும். அம்மா ரொம்ப பிரமாதமாக கேள்வி கேட்டீங்க. உங்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகள்மா.
சந்திராஷ்டமம் பத்தி மிக சிறப்பான விளக்கம் கொடுத்துருக்கீங்க ஐயா. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வந்து அதுல எட்டாம் பாவ உபநட்சத்திராதிபதியை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சந்திரன் அதுல போகிறப்ப அவங்களுக்கு வர்ற பிரச்சனையையும் தவிர்த்துக்கலாம். அதற்கு மேலே நீங்க இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, சந்திரன் போற நட்சத்திரத்தை வச்சு நம்ம செல்வத்தையும் வரவழைச்சுக்க முடியும்னு ஒரு அற்புதமான பாயிண்ட்டை சொல்லியிருக்கீங்க. அதனால உங்ககிட்ட வந்து கேபி உயர்கணித தேவசார ஜோதிடம் மூலியமா ஜாதகம் பார்த்து எல்லாரும் பிரச்சனையையும் தவிர்க்கணும், அதே சமயம் தனத்தையும் பெறறதுக்கு மிக சிறப்பான வழிங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
இந்த இந்த கேள்விக்கு இந்த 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 கேள்விக்கு இன்னொரு தடவை நான் வியூவர்ஸ்க்காக நான் ஒரு பலன் சொல்லி ஆகணும் சந்திராஷ்டமத்துக்கு. சரி, சந்திராஷ்டமம் எட்டாம் பாவ உபநட்சத்திராதிபதி மேலே சந்திரன் போகிறாரு. சந்திராஷ்டமம் மனத்தடுமாற்றம், மனக்குழப்பங்கள், அந்த நேரத்தில் சரியான முடிவெடுக்க முடியாது. சரி, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதை எப்படி அணுகிறது, அந்த சந்திராஷ்டமத்தை எப்படி அணுகிறது அப்படின்னா ஒன்றும் இல்லை. அந்த நேரத்தில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த நட்சத்திரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் மனசை முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்கள். சந்திரனை வழிபடுங்க. சந்திரனை வ வழிபடுறது, பௌர்ணமியை வழிபடுறது, சந்திரனுக்குரிய அதிக அதிதேவதைகளை வழிபடுறது, மனதை தூய்மையாக வச்சுக்கிறது, நம்பிக்கையாக வச்சுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து வெற்றிக்கு பயனளிக்கும். சந்திராஷ்டமம் மூலமாக பிரச்சனைகள் வருவதை நிச்சயமாக தவிர்க்கும்.
நன்றிம்மா. மேலும் விவரங்களுக்கு கேபி ஜோதிட பயிற்சி டிவிடியாக வெளியிட்டிருக்கிறோம். அந்த டிவிடியை வாங்கி பார்த்து முழுமையாக ஜோதிடம் கற்று அழகாக பலன் கூறுமாறு, நீங்களும் பலன் தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கேபி ஸ்டெல்லர் ASTROLOGY ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் டிவிடி வடிவில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய டிவிடியை பெற அணுகவும்.